Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு evening snacks recipe தாங்க. ரொம்ப நல்ல மொறுமொறுப்பாக ரொம்ப அருமையான ஒரு ஸ்நாக்ஸாக டீ டைம் ஸ்நாக்ஸாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கு வந்து ஒரு 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு தோல் எடுத்து வச்சுருக்கீங்க. இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்குகளையும் நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இதுலேருந்து மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் போல் மல்லி இலைகள் உள்ள சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வெறுமனே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மசாலாலாம் மொத்தமாக நல்லா அங்கங்கே இல்லாமல் நல்லா மொத்தத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு இந்த உருளைக்கிழங்குல உள்ள ஈரப்பதமே போதுங்க. நல்லா இந்த மாதிரி பிசைய பிசைய நம்மளுக்கு நல்லாவே ஈரப்பதமாக கிடைக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். பிடிச்சி பார்க்க ஒரு உருண்டை பிடிச்சி பார்த்தா அந்த அளவுக்கு சரியாக இருக்கணும். அந்த உருண்டை வந்து விரிசல் எதுவும் இல்லாமல் நல்லா வந்து நம்மளுக்கு நல்லா பிடிச்சி வர மாதிரி இருந்தால் சரியான பதமாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஷேப் கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஷேப் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இது எல்லாத்துக்கும் ஷேப் கொடுத்து ரெடியாக இருக்குது. இது ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்ததாக வந்து எண்ணெயை சூடுபடுத்தி எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எல்லாம் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்து செவந்து வரட்டுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி மெல்லமாக கலந்து விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுவாக வந்து வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இன்னொரு பக்கமும் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா மிதமான தீயில வந்து இது வந்து நல்லா செவந்து வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ இது எல்லாமே சூப்பராக செவந்தாச்சு. ரொம்ப கிறிஸ்பியாகவும் அழகாக அருமையாக டேஸ்டியாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க.
இந்த அளவுக்கு செவந்து வந்தால் சரியான பதமாக இருக்கும். இதுக்கப்புறமா வந்து விட்டால் ரொம்ப கரிஞ்சு போய் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காதுங்க. அதனால் இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுட்டு மீதமுள்ள எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது வந்து சட்னி இல்லைனா இந்த மாதிரி ஒரு டொமேட்டோ சாஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு டீ போடுற சமயத்திலே நல்ல உருளைக்கிழங்கு மட்டும் ரெடியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி சட்டுன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்ல முறுமுறுவாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. நன்றிங்க.